வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். விளாங்காடுபாக்கம் ஊராட்சி சிங்கிலிமேடு பகுதியில் குடியரசு தின விழா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடுபாக்கம் ஊராட்சி சிங்கிலிமேடு இளைஞர்கள் நற்பணி மன்றம் நடத்திய முதலாம் ஆண்டு 76வது இந்திய குடியரசு தின நிகழ்ச்சி புழல் ஒன்றிய கழக திமுக முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் பே. சரவணன் தலைமையில் நடைபெற்றது. விளாங்காடுபாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ச. பாரதி சரவணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி நற்பணி மன்ற கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஓட்டப்பந்தயம், கேரம் போர்டு, கயிறு இழுத்தல், லெமன் ஸ்பூன், மியூசிக்கல் சேர், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் ஆகிய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுப் பொருட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினர். இதில் தொழிலதிபர் கே. பால்ராஜ், ஜி. நாகராஜன், முன்னாள் ஊராட்சி மன்ற இரண்டாவது வார்டு முன்னாள் உறுப்பினர் என். ஆனந்தி நாகராஜன், கிராம நிர்வாகிகள் தலைவர் இ. ராமலிங்கம், செயலாளர் டி. பிரபாகரன், பொருளாளர் எம். உமாபதி, துணைத் தலைவர் பி. நாகதாஸ் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நற்பணி மன்றத்தின் சார்பில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. முடிவில் மன்ற பொறுப்பாளர் எம். அப்துல் ஹமீத் நன்றியுரையாற்றினார்.
நிபுணர், சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்த செம்மல் அண்ணல் பிறந்தார். இவரது இயற்பெயர் பீமாரா.
I am planning to become pilot. I am flying like a bird in the sky. I will operate helicopter and aeroplane. I will fly to different countries and enjoy. Thank you.
Super, super, super.
APJ Abdul Kalam. Dr. APJ Abdul Kalam has been a great scientist of India. He has also served as Dr. 11th Indian President. He has famous as Dr. APJ Abdul Kalam. People also call him the Rocket Man of India.
இந்த நன்னாளில் இந்திய குடியரசு தினத்தை கொண்டாடுவதில் பேரானந்தம் அடைகின்றேன். நம்
சேதுபதி மன்னரின் ஒரே மகளான இவர் கல்வி, விளையாட்டு, ஈட்டி எறிதல்.
குடியரசு தினம் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதி.
This year we celebrating 76th Nisha. Johnny, Johnny, yes Papa. Eating sugar, no Papa. Telling.
மாணவியோட
நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சு எல்லா வேலையும் செஞ்ச அவங்க எல்லாருக்குமே நன்றி. முதல்ல தலைவர் ஐயாக்கு, அம்மாக்கு, வார்டு உறுப்பினர் அம்மாக்கு, நாகராஜ் அங்கிளுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லி முதல்ல பாஷண்ணா, அருள் அண்ணா, மற்ற எல்லாரும் பேசின எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறேன்.
அடுத்தபடியாக கேரம் போர்டு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மதனா கிருபாவதி, தயவு செய்து யுகன் யாஸ். அடுத்தபடியாக கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. ஒரு நினைவு பரிசும் கொடுக்கிறோம். நற்பணி மன்றத்துக்கும் மன்ற தலைவர் சார்பாகவும் வார்டு ஒன்றிய சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்துரும், வந்துரும், வந்துரும்.
சாப்பாடு சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து.